இருப்பது Dina Madai செய்திகள்.
அரியலூர் கல்லங்குறிச்சி அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டது. தென்னங்கத்து திருப்பதி என்று அழைக்கப்படும் அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சி அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஸ்ரீ ராமநவமி அன்று கொடியேற்றத்துடன் விழாவானது தொடங்கப்படும். இந்த ஆண்டில் பெருவிழாவாக இன்று துவராஜரோகணம் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஊர்வலமாக கோவிலை சுற்றி வலம் வந்தார். அருள்மிகு வரதராஜ பெருமாளுக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெறும். ஆண்டு திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் வரதராஜ பெருமாள் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பளிப்பார். பெரு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 9 நாட்கள் திருவிழா வருகின்ற 14ஆம் தேதி அதிகாலையில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் தேரில் எழுந்தருளி தேரோட்டம் நடைபெறவுள்ளது. அடுத்த நாள் வரதராஜ பெருமாளின் ஏகாந்த சேவை நடைபெறுகிறது. இத்திருவிழா காலங்களில் தினமும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் புரதான நாடகங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இக்கோவில் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை முன்னிட்டு தங்கும் இடம் வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, அன்னதானம் போன்ற வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகின்றது. மேலும் பக்தர்களின் வருகைக்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விழா காலங்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் தலைமையில் காவலர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் பாபு.